இந்த வார்த்தையை கை கொள்வது, கீழ்ப்படிவது சாதாரணமாக நினைச்சிடாதீங்க. அதெல்லாம் அதுக்குள்ளதான் உங்களுடைய செழிப்பும் ஆசீர்வாதம் உங்களை நோக்கி கடந்து வருது. கீழ்ப்படிதற்குள்ளதான். நீங்கள் சாதாரணமாக நோ ஆர்டினரி திங்ஸ், நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. முக்கிய செய்தி, இம்பார்ட்டன்ட் மெசேஜ், நீ கீழ்ப்படிவது, வார்த்தையை கை கொள்வது. அது எந்த கடமுனையில் ஒரு மனுஷன் இருந்தாலும் அவனை புழுதியிலிருந்து எடுத்து ராஜாக்கள் மத்தியில், பிரபுக்கள் மத்தியில் கர்த்தர் அமர வைப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவர் ஆதாம் ஏவாள்கிட்ட சீரியஸா பேசுறா. டேய் இதை சாப்பிடாத, டேய் இதை சாப்பிடாத, டேய் இதை சாப்பிடாத, சாப்பிட்டா செத்துருவாடா, சாப்பிட்டா செத்துருவாடா அப்படின்னு சொல்லி சீரியஸா சொல்றாரு. சீரியஸ்னஸ் அவங்களுக்கு புரியல பார்த்தீங்களா? அவசரத்தன்மை புரியல பார்த்தீங்களா? ஒரு நிமிஷத்துல சாத்தான் ஏமாத்திட்டான் பார்த்தீங்களா? அவ்வளவு மகிமையாய் படைக்கப்பட்ட மக்கள், தேவனை போலவே இருக்கிறவர்கள், பொன் விளைகிற பூமிக்கு சொந்தக்காரர்கள், நால் நதி ஓடக்கூடிய ஸ்தோத்திரம் உண்டாவதாக சொந்தக்காரர்கள். ஸ்தோத்திர, பிரைஸ் காட். வாசனை திரவியங்கள் தேசத்திற்குள்ளே அப்படி அழகா வீசும். ஏதேன் தோட்டத்தில் எப்பவுமே செண்டு போட்ட மாதிரி இருப்பாங்க. அவ்வளவு வாசனை திரவியங்கள் அதற்குள்ளிருந்து வீசிக்கொண்டு, அதான் பிதலேகம். பிதலேகம் என்றால் வாசனை திரவியம். கமா கமா கமான் தோட்டம் இருக்கு. நம்மளும் சென்ட் அடிச்சு பார்க்கணும், பத்து நிமிஷத்துல வாசனை வேற வேர்வை வாசனை வந்துடுது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், குளோரி டு காட், ஸ்தோத்திரம். ஆகவே தேவனாக இருந்து பேசுகிறார், என் வார்த்தை கைக்கொள், நீ நன்றாயிருப்பதற்கு என்ற அடுத்த சாய்ஸ கர்த்தர் கொடுக்கிறார். நமக்கு சபையில நிறைய சாய்ஸ கர்த்தர் கொடுக்கிறார். வாலிபனே, வாலிப சகோதரியே, உனக்கு நிறைய சாய்ஸ் கொடுக்கிறார். நீ தேவனுடைய வார்த்தையை மதித்து தேவனுடைய வார்த்தையின்படி எப்பொழுதெல்லாம் நீ வாழ ஆரம்பிக்கிறாயோ, உங்க அப்பாவோட உன்னை உயர்த்துவார், உங்க தாத்தா விட கர்த்தர் உன்னை உயர்த்துவார். வாலிபனே, உன் வாலிப வயதில் உன் சிருஷ்டிகரை, அது நல்ல பக்குவமான வயது. ஸ்தோத்திரம். அப்போ நாம் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய வழியில் நடந்து அவரை பற்றி கொண்டிருக்கும் பொழுது பாருங்க, அன்பு கூர்ந்து அன்பு கூறுகிறவர்கள் பற்றி கொள்வார்கள். யார் ஒருவர் ஒருவரை அன்பு கூறுகிறார்களோ அவர்களை பற்றி கொள்ளுவார்கள், விடவே மாட்டார்கள். ஸ்தோத்திரம். குழந்தைகளை பார்த்தீங்களா? யார் ரொம்ப அந்த குழந்தைய அன்பு கூறுறாங்களோ அவங்கள போய் மாமா, அங்கிள், ஆன்ட்டின்னு போய் பிடிச்சிக்கும், விடவே விடாது.
எங்க பொடியெல்லாம் குழந்தையா இருக்கும்போது இவன் வந்தானா ரெண்டு மூணு பேரை பிடிச்சிக்குவான். போன வந்த உடனே டக்குன்னு ஓடி போய் அங்கிள் மாமா அத்தன் போய் பிடிச்சிக்குவான். அதை தான் சொல்றாரு, நீ அன்பு கூர்ந்தா என்னை கெட்டி பிடிச்சிக்குவாடா, நீ என்னை அன்பு கூர்ந்தா நீ பற்றி கொள்வாடா என்னைய. ஸ்தோத்திர. அப்பா சொல்றாடே, நீ என்னை நேசித்தினா என்னை உதறிட்டு போக மாட்டடா. ஸ்தோத்திர. நீ என்னை நேசித்தினா, என்னை அன்பு கூர்ந்தா என்றால் நீ என்னை உதறி தள்ளிட்டு போக மாட்ட, நீ பற்றி கொள்வாய் என்று சொல்லுகிறார். நீ அன்பு கூர்ந்து அப்புறம் அன்பு கூர்ந்து அவரை பற்றி கொண்டு உங்களுக்கு செய்ய கற்பிக்கிற கற்பனைகளில் ஜாக்கிரதையாய் கை கொள்ள வேண்டும். நீ அன்பு கூர்ந்தால் என்னை பற்றி கொள்ளுவாய், பற்றி கொண்டால் நீ பேசாம என் வார்த்தைக்கு கீழ்ப்படிவ. அப்பாவும் அம்மாவையும் அளவில்லாம நேசித்து பற்றி கொள்கிற பிள்ளைகள் இருக்கு பார்த்தீங்களா? அந்த பிள்ளை அதோடைய ஆசீர்வாதமே ஆசீர்வாதம் தாங்க. அது ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதம் அந்த பிள்ளைகள் போய் சேரும். அதைத்தான் சொல்றாரு ஆண்டவர், என்ன நேசி, என்ன அன்பு கூறு, என்னை பற்றிக்கொள், என்னை பிடிச்சுக்கொள். பற்றிக்கொள்ளுதல்னா என்ன? பற்றிக்கொள்ளுதல்னா என்ன? பற்றிக்கொள்ளுதல்னா என்ன சொல்லுங்க? பற்றிக்கொள்ளுதல்னா என்ன? ம் ம் புது சட்டியை வாங்கி அடுப்பில் வச்சிருங்க. கீழே ரெண்டு நாள் கழிச்சு பாருங்க, அடுப்பில் வைக்க அடுப்பு என்ன ஆயிரும்? கருப்பு பிடிச்சிரும். நீங்கள் ஏதாவது போட்டு தேய்ச்சா போமா? போவாது. நான் போக மாட்டேன் கருப்பு, நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன், நான் அதில் தான் இருப்பேன். நீ எதுனையும் தேய், நான் அதில் தான் இருப்பேன். நான் விடவே மாட்டேன், நான் போகவே மாட்டேன், நான் போகவே மாட்டேன். கடைசி வரைக்கும் கரி பிடித்த அந்த அடுக்கரை பாத்திரத்தை விட்டு போவாது. ஸ்தோத்திரம். அதான் பற்றி கொள்ளுதல். அழுக்கு பற்றி கொண்டது, கரை பற்றி கொண்டது. என்னதான் பண்ணாலும் போகல. பிரைஸ் காட். என்னதான் பண்ணாலும் போகல. ஸ்தோத்திரம். என்னதான் பண்ணாலும் போகல. அதுபோல் நீ என்னை பற்றி கொள்வாய் என்றால் என் வார்த்தையின்படி நடப்பாய். என் வார்த்தையின்படி நடப்பாய் என்றால் நீ தீர்க்க ஆயுசோடு இருப்பாய், இந்த தேசத்தை அனுபவிப்பாய், சிலுவையில் ஆயத்தமணியின் அத்தனையும் அணிவிப்பாய். கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.